இயேசு பேசின அரமேய மொழியில அப்பாவுக்கு அப்பானும் அம்மாவை இம்மானும் கூப்பிடுவாங்க. ஆனா இயேசு தன் தாயாகிய மரியாள ஸ்திரியேன்னு அழைக்கிறாரு. பைபிள்ல இயேசு ஒரு முறை கூட மரியாள தன் தாய்னு சொன்னதே இல்ல. இயேசு தன் தாயை கடைசி வர ஏன் ஸ்திரியேன்னு கூப்பிடுறாரு? இதோட விளக்கத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஸ்திரியேன்ற வார்த்தை நமக்கு மரியாதை குறைவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மூல மொழியில உபயோகப்படுத்தப்பட்ட பதம் மரியாதை குறைவான பதம் இல்ல, மரியாதையுடனும் பண்புடனும் பெண்களை அழைப்பதற்கு அக்காலத்துல உபயோகப்படுத்தப்பட்ட பதம். அக்காலத்துல யூத சமுதாயம் பெண்களை தாழ்வா கருதினாலும் இயேசு பெண்களை மரியாதையுடனும் பண்புடனும் அழைச்சாரு. மரியாளை மட்டும் இல்ல, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணையும் கானானிய பெண்ணையும் சமாரிய பெண்ணையும் மகதலேனா மரியாளையும் ஸ்திரியேன்னு தான் சொல்றாரு. இந்த பெண்களை எல்லாம் ஸ்திரியேன்னு சொல்றதுக்கும் தன் தாயை ஸ்திரியேன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க என்னதான் உங்க அம்மா மேல மரியாதை வச்சிருந்தாலும் உங்க அம்மாவை ஸ்திரியேன்னு கூப்பிடுவீங்க இல்லதானே? அப்புறம் ஏன் இயேசு தன் தாயை அப்படி கூப்பிடணும்? முதல்ல இந்த ஸ்திரீன்ற வார்த்தையை பத்தி பார்க்கலாம். இந்த ஸ்திரீன்ற வார்த்தைய பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 3:15 தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து சொல்றாரு. என்னோட முந்தின காணொலியில இதை பத்தின இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருப்பேன். முந்தின காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு புரியும். தேவனாகிய கர்த்தர் ஏவாளையும் ஸ்திரீன்னு தான் சொல்றாரு. அதுக்கு அங்க அர்த்தம் நமக்கு புரிஞ்சிருக்காது. ஆனா தேவனாகிய கர்த்தர் ஏவாளை ஏன் ஸ்திரீன்னு சொல்றாருன்றதுக்கு பதில் புதிய ஏற்பாட்டுல தான் இருக்கு. ஏன்னா ஆதியாகமம் 3:15 தீர்க்க தரிசனம் புதிய ஏற்பாட்டுல தான் நிறைவேறும். புதிய ஏற்பாட்டை நீங்க வாசிக்கும் போது பல முறை இயேசு எழுதியிருக்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்ததுன்னு சொல்றத வாசிச்சிருப்போம். அதே போலதான் பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட வார்த்தைகள் புதிய ஏற்பாட்டுல நிறைவேறுது. முதல் முதல்ல புதிய ஏற்பாட்டுல கானாவூர் கல்யாணத்துலதான் மரியாள இயேசு ஸ்திரியேன்னு சொல்லியிருப்பாரு. இது தீர்க்க தரிசன நிறைவேறுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். பொதுவா நிறைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் கர்த்தர் சொல்லி தீர்க்கதரிசிகளால எழுதப்பட்டது. ஆனா ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் தேவனாகிய கர்த்தர் தன் வாயினால் சொன்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளின் முக்கியத்துவத்தை மட்டுப்படுத்த பிசாசு இதை வச்சு பல திசை திருப்புற கதைகளை சொல்லி வச்சிருக்கான். இது தேவனாகிய கர்த்தருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். அதை நிறைவேற்ற வந்து விட்டேன்னு கர்த்தராகிய இயேசு அதே சர்ப்பத்தை பார்த்து சொல்றாரு.
இது மனுஷங்களுக்கு நற்செய்தி, ஆனா சாத்தானுக்கும் அவனுடைய கூட்டத்துக்கும் இது துர்ச்செய்தி. ஏன் அவனுக்கு இது துர்ச்செய்தி? இவ்ளோ நாளா கிட்டத்தட்ட 4000 வருஷமா மனுஷ இனத்தை ஆட்சி செய்த அவனுடைய காலம் முடிவுக்கு வரப்போகுது. அவன் தலையை நசுக்கி அவன் ஆதாம ஏமாற்றி வாங்கின சாவிய இயேசு மறுபடியும் நம்ம கிட்ட கொடுக்க போற காலம் வந்திருக்கு. அப்படிப்பட்ட தீர்க்க தரிசன நிறைவேறுதலை குறிக்கிற வார்த்தைகள் தான் இவை. சரி, இந்த வார்த்தைகளை சொல்ற கானாவூர் கல்யாணத்தை பத்தி பார்க்கலாம். இந்த கானாவூர் கல்யாணத்துல சில விஷயங்களை நீங்க கவனிக்கணும். கானாவூர் கல்யாணம் யோவான் சுவிசேஷத்துல மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. மற்ற 3 சுவிசேஷங்கள்லையும் இதை பற்றி குறிப்பிடப்படல. யோவான் தன் சுவிசேஷத்தின் துவக்கத்திலேயே, அதாவது 2வது அதிகாரத்திலே இதை பத்தி எழுதியிருப்பாரு. கலிலேயாவில் உள்ள கானாவூர்ல ஒரு கல்யாணம் நடக்குது. இயேசுவின் தாயும் அங்க இருக்காங்க. அவருடைய தாய் மட்டும் இல்ல, அவருடைய சகோதரரும் அங்கதான் இருக்காங்க. யூத முறைப்படி கல்யாண விருந்து 7 நாட்கள் நடக்கும். இயேசு தன் தாயாகிய மரியாளோட இந்த கல்யாணத்துக்கு வரல. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனால கானாவுக்கு கல்யாணத்துக்கு வராங்க. 3ஆம் நாள் கல்யாண விருந்துல திராட்சை ரசம் குறைஞ்சு போயிருது. இந்த விஷயம் பந்தி விசாரிக்கிறவனுக்கும் தெரியாது, என் மாப்பிள்ளைக்கே தெரியாது. ஆனா மரியாளுக்கு தெரிஞ்சு உடனே மரியாள் இயேசு கிட்ட வந்து அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்பதான் இயேசு சொல்றாரு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்றாரு. இது எப்படிப்பட்ட கடினமான வார்த்தைகள் தெரியுமா? ஸ்திரியே, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, உனக்கும் எனக்கும் என்னன்னு கேக்குறாரு. இந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்ல, என்னோட வேலையும் இன்னும் வரலன்னு கடினமான வார்த்தைகளை அவருடைய தாயிடத்துல சொல்றாரு. இதே மாதிரி உனக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாதுன்னு இயேசு கிட்டவே சொல்ற இன்னொருத்தரும் இருக்காரு. அது யாருன்னா பிசாசும் அவனுடைய கூட்டத்தாரும். மார்க்கு 1ஆம் அதிகாரத்துல இயேசு ஜெப ஆலயத்துல போதிச்சிட்டு இருக்காரு. அப்ப அசுத்த ஆவி பிடிச்ச மனுஷன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டு கத்துறான். அதே போல லேகியோனாகிய பிசாசுகள் பிடிச்சிருந்த மனுஷனும் இதே வார்த்தைகளை சொல்றான். இங்க பிசாசும் அவனுடைய கூட்டமும் இயேசுவை பார்த்து உமக்கும் எனக்கும் என்னன்னு சொல்லுதுக. அதே வார்த்தைகளை கானாவூர் கல்யாணத்துல இயேசு தன் தாயாகிய மரியாளை பார்த்து உனக்கும் எனக்கும் என்னன்னு சொல்றாரு. பிசாசுகள் இயேசு கிட்ட சொல்ற வார்த்தைய அவருடைய தாய்கிட்ட அவர் சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? மரியாள இயேசுவின் தாய்னு கபிரியேல் தேவதூதன் சொல்றாரு. எலிசபெத் வாழ்த்துறாங்க, இன்னும் சிலர் இயேசுவின் தாய்னு சொல்றாங்க. ஆனா இயேசு மட்டும் யார் என் தாய்னு கேக்குறாரு. இந்த உலகத்தை பொறுத்தவரை இயேசுவின் தாய் மரியாள் அருள் நிறைந்தவளே, கிருபை பெற்றவளே வாழ்கன்னு தூக்கி வச்சு கொண்டாடலாம். ஆனா இயேசுவை பொறுத்தவரை மரியாள் யார் தெரியுமா? உம்முடைய வார்த்தையின்படியே ஆகட்டும்னு சொல்ற ஆண்டவரின் அடிமை. மரியாளுக்கு தான் இயேசு அவருடைய மகன். ஆனா இயேசுவுக்கு மரியாள் ரெண்டாவது ஏவாள். இந்த ஏவாள்னாலதான் கர்த்தர் இந்த மரியாளை உண்டாக்க வேண்டி இருந்துச்சு. இந்த மரியாளை உண்டாக்கிய தேவனாகிய கர்த்தருக்கு இவள் ரெண்டாவது ஏவாள், அதாவது ஸ்திரி. இயேசு இந்த உலகத்துக்கு தாய் மகன்ற உறவு கொண்டாட வரல, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இங்க வந்திருக்காரு. அதனால இயேசுவை பொறுத்த வரைக்கும் மரியாள் ரெண்டாவது ஏவாள். முதலாம் ஏவாள் சர்ப்பத்தின் பேச்சை கேட்டு கீழ்ப்படியாமையினால உலகத்திற்கு சாபத்தை கொண்டு வந்தா. இந்த ரெண்டாம் ஏவாளாகிய மரியாள் கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னை அப்படியே அடிமையாக்கி மனுக்குலத்திற்கு ஆசீர்வாதம் வர காரணமாக போறா. முதலாம் ஆதாமால மரணம் வந்தது. இந்த ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவனால ஜீவன் உண்டாக போகுது. இந்த நோக்கத்தை நிறைவேற்றதான் மரியாள கடைசி வர ஸ்திரியேன்னு சொல்றாரு. இயேசுவ எருசலேம் தேவாலயத்துல பிரதிஷ்டை பண்ணும்போது சிமியோன் இயேசுவ கைகள்ல ஏந்தி இந்த வார்த்தைகளை சொல்றாரு. புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டதுன்னு சொல்றாரு. அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளுக்காக யோசேப்பும் அவருடைய தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள்னு எழுதியிருக்கு. சிமியோன் மரியாளை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்றாரு. இதோ அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுகிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் ஊடுருவி போகும் என்றார். உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும்னு சொல்றது மரியாள் எப்படி மரிக்கப் போகிறாள் என்பதை குறித்த தீர்க்க தரிசனம். எல்லார காட்டிலும் மரியாளுக்கு இயேசுவை குறிச்ச பல தீர்க்க தரிசனங்கள் தெரிஞ்சிருந்தாலும் இயேசுவை தன் மகனாகவே உலக பிரகாரமாவே பாக்குறாங்க. அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டதாகவே தெரியல. இந்த கானாவூர் கல்யாணம் கூட இயேசு அற்புதம் செய்வார்னு எதிர்பார்த்து சொன்னதா தெரியல. இது மரியாளுடைய உறவினர் திருமணமாக இருந்திருக்கலாம். எப்படின்னா திராட்சை ரசம் குறைவுபட்டதுன்னு கல்யாணத்துல ஒரு சலசலப்பும் இல்ல. இயேசு தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றினது வேலைக்காரருக்கு மட்டுமே தெரிஞ்சதே தவிர பந்தி விசாரிப்புக்காரனுக்கும் தெரியல, மணவாளனுக்கும் தெரியல. இந்த திராட்சை ரசமா மாறின தண்ணீரை இயேசு இந்த வேலைக்காரன்ட்ட சொல்லி பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொண்டு போக சொல்றாரு. அவன் இந்த திராட்சை ரசமா மாறின தண்ணீரை ருசிச்சு பார்த்து மணவாளனை கூப்பிட்டு, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தேரேன்னு சொல்றான். இதெல்லாம் இயேசு எதுக்காக செஞ்சாரு தெரியுமா? மரியாள் சொன்னதுனால இல்ல. இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இயேசுவோட முதலாம் அற்புதத்தை இல்ல, இயேசுவின் இந்த முதலாம் அற்புதத்தை தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தவும் அதன் மூலமா சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைக்கவும் இந்த கலிலேயாவில் உள்ள கானா ஊர்ல இந்த அற்புதத்தை செய்யறாரு. அதன் பிறகு மரியாளை பற்றி குறிப்பிடல. அவரும் அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரரும் அவருடைய சீஷரும் கப்பர்நகூமுக்கு போய் அங்கே சில நாட்கள் தங்கியிருந்தார்கள். மரியாள் இயேசுவின் 3 வருட ஊழிய வாழ்க்கையில இயேசுவுடன் இருந்ததை விட இயேசுவின் சகோதரரோடு இருந்ததாதான் எழுதப்பட்டிருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இயேசு ஏன் தன் தாய ஸ்திரியேன்னு சொல்றாருன்னு. இயேசுவே மரியாள தாய்னு சொல்லல. அவரை சிலுவையில அரைஞ்ச நிலையில கூட அவருடைய தாய்னு சொல்லாம யோவானை பார்த்து அதோ உன் தாய்னு சொல்றாரு. மரியாளை பார்த்து ஸ்திரியே அதோ உன் மகன்னு சொல்றாரு. இயேசுவுக்கு சகோதரரும் இருக்காங்க. ஏன் தன் சீசனாகிய யோவான் இடத்துல அதோ உன் தாய்னு சொல்லணும்? இதன் விளக்கத்தை அடுத்த காணொலியில பார்க்கலாம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.